வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மாளவிய ராஜயோகம் உருவாகிறது. இதில் மூணு ராசி மக்களின் நல்லதொரு செல்வத்தையும் செழிப்பையும் பெற்று நலமாக வாழ்வார்கள் என்று கணிக்கப்படுகிறது. இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாளவிய ராஜயோகம் சோதிட நிகழ்வுகளில் முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. சுக்கிர பகவான் அவரின் உன்னதான உச்ச ராசியான மீனத்தில் நுழையும் காலத்தில் இந்த மங்கள மாளவிய ராஜயோகம் உருவாகிறது. இதனால் மேற்கூறிய ராசி மக்கள் அபரிமிதமான செல்வம், மகிழ்ச்சி மற்றும் அது சார்ந்த உயர்வு ஆகியவற்றை பெற்று நலமாக வாழ்வார்கள் என்று நம்பலாம். மாளவிய ராஜயோகம் சோதிடத்தில் ஐந்து பஞ்சமகாபுருஷ ராஜயோகங்களில் ஒன்றாக விளங்குகிறது. இது ஒரு அரிய கிரகங்களுடைய ராசிகளுடைய சேர்க்கையின் சீரமைப்பின் தாக்கத்தில் மூழ்கி எந்தெந்த ராசிக்காரர்கள் இதனால் பலனடைவார்கள் என்பதை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். அதிக பலன் பெறும் ராசிகளாக ரிஷபம், துலாம், மீனம் ஆகிய ராசிகள் இந்த மூன்றும் முதன்மை நிலையில் இருக்கின்றன. ரிஷபம், சுக்கிரனால் ஆளப்படும் ரிஷபராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாளவிய ராஜ்யத்தின் யோகமான யோகத்தின் வலுவான செல்வாக்கை பெற்று தனது நிதி ஆதாயங்களை பெறுவார்கள் என்று நம்பலாம். மற்றும் ஆடம்பரமான கொள்முதல் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கிறது. ரிஷபராசி மக்கள் தங்கள் உறவுகளின் நல்லதொரு நல்லிணக்கத்தையும் சமூக நிலைப்பாட்டில் முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். தொழில் சார்ந்தவற்றில் இவர்கள் தொட்ட தொழில் யாவும் நலமாக தொடங்கும். இவர்களின் மேம்படுத்தப்பட்ட நிதி நிலைத்தன்மை தனிப்பட்ட திருப்தி மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வருவதுடன் இவர்கள் செய்யும் தொழிலில் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும் என்று கணக்கிடப்படுகிறது. அதிகமான நன்மைகளை பெறுவதற்கும் அதிகரிக்கவும் நன்கு யோசித்து சிந்தனையுடன் நிதி முதலீடுகளை செய்வது உங்களுக்கு நலமாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து துலாம். சுக்கிரனால் ஆளப்படும் மற்றொரு ராசியாக இருப்பது துலாம் ராசியாகும். இந்த துலாம் ராசி மாளவிய ராஜ்யத்தின் நேர்மறையான விளைவுகளை நன்கு பெற்று அனுபவிக்கும் தன்மையில் இருக்கிறது. இந்த காலம் தொழில் மற்றும் இவர்கள் செய்யும் வியாபாரத்தில் மகத்தான வாய்ப்புகளை பெற்று நலமாக வாழ்வில் உயர்வார்கள்.
இவர்களின் குடும்ப உறவுகளில் அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இதனால் இவருடைய ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் நல்வாழ்வை மேலும் மேம்படுத்தும் வகையில் இவருடைய செயல் திட்டங்கள் மேம்பட்டு இருக்கும். முக்கியமாக இவர்கள் தங்களின் தொழில்முறையில் வெற்றி அடைவதுடன் அதில் உள்ள மக்களிடம் மேம்பட்ட உறவுகள் மற்றும் பொருளாதார நிதி வளர்ச்சி சார்ந்து செயல்பட்டு வாழ்வில் உயர்வார்கள். முக்கியமாக தங்கள் தொழிலில், குடும்பத்தில் பங்கு கூட்டாண்மைகளை உருவாக்குதல் மற்றும் வாழ்க்கையில் அனைத்து பகுதிகளிலும் ஒரு சமநிலையை பராமரிப்பதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அப்பொழுது உங்களுடைய மனமும் மகிழும், குடும்பமும் மகிழும், பொருளாதார செல்வமும் மெருகேறி மேம்படும் என்று நம்பலாம். அடுத்து மீனராசி. சுக்கிர பகவானின் உச்ச ராசியாக இருக்கும் மீனம் ராசி இந்த வான நிகழ்வின் போது மிகுந்த அது அதிர்ஷ்டசாலி பெற்றவர்களாக மீனராசி மக்கள் இருப்பார்கள். இந்த மாளவிய ராஜயோகம் மீனராசி மக்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டத்தையும் பொருளாதார வளத்தையும் இவர்களுக்கு தந்து இவர்களை மேன்மைப்படுத்தும் மற்றும் இவர்களுடைய ஆன்மீக வளர்ச்சியையும் பொருள் வளத்தையும் தருவதுடன் நீண்டகால இவர்களின் இலக்குகளை அடைவதற்கு கடந்த காலத்தில் இவர்கள் செய்த முயற்சிகள் யாவையும் இப்பொழுது ஒன்று சேர்த்து அது சார்ந்த பலன்களை பெறுவதற்குண்டான ஒரு சிறந்த சூழலை உருவாக்கி தரக்கூடிய சூழல் இருக்கிறது. இவர்களிடம் தற்சமயம் இவர்கள் திட்டமிட்ட செல்வம் யாவும் அதிகரிக்கக்கூடிய தன்மையிலும் தொழிலில் வெற்றி, வியாபாரத்தில் வெற்றி மற்றும் சேமிப்பில் இவர்கள் நினைத்ததை அடையக்கூடிய சூழலும் தனிப்பட்ட மனநிறைவும் குடும்பத்தின் மகிழ்ச்சியும் தாண்டவமாடும். முக்கியமாக மீனராசி மக்கள் தங்களின் உள்ளுணர்வை நம்ப வேண்டும் மற்றும் தங்கள் தொழிலில் அல்லது வியாபாரத்தில் எடுக்கும் தைரியமான நடவடிக்கைகளை எக்காரணம் எக்காரணம் கொண்டும் தாமதமின்றி எடுத்து ஆதாயத்தை நன்கு அறுவடை செய்து செயல்பட வேண்டும். மாளவிய ராஜயோகத்தின் பொதுவான பலன்கள் என்று பார்க்கும்போது ரிஷபம், துலாம், மீனம் ஆகிய ராசிகள் முதன்மையான பலன்களாக இருந்தாலும், பலன் பெறும் ராசிகளாக இருந்தாலும் மாளவிய ராஜயோகத்தின் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு வகையில் அவர் நேர்மறையான பலனை கொண்டு வந்து சேர்ப்பார். இதனால் ஒவ்வொரு ராசி மக்களும் தங்களின் படைப்பாற்றல், ஆடம்பரம் மற்றும் வளர்ச்சியின் காலம் ஜாதகரின் அதிக நம்பிக்கையுடன் செயல்பாடுகளில் இருப்பார்கள். மேலும் இந்த ராசி மக்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். மேலும் உறவுகள் நல்லிணக்கத்தை, உறவுகளுக்குள் ஒரு பண்பான ஒரு ஆழத்தையும் பெற்று நலமாக இருப்பார்கள். இருப்பினும் இந்த காலகட்டத்தை மிக சிறப்பாக பயன்படுத்துவதற்கு சுக்கிர பகவான் சக்தி வாய்ந்த செல்வாக்கின் பக்க விளைவுகளாக இருக்கக்கூடிய மித மிஞ்சிய ஆர்வத்தை தவிர்ப்பது முக்கியம். அவரது நாமத்தை ஒருங்கிணைத்து செயல்படுவது, நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு விசேஷ பூஜை புனஸ்காரம் செய்வது யாவும் அவருடைய பலனை அதிகப்படுத்த நலமாக இருக்கும். முடியாதவர்கள் பெருமாளை வணங்கி அவரது நாமத்தை உச்சரிங்கள். எப்பொழுதும் ஒவ்வொரு ராசி மக்களும் பகட்டாகவும் முகத்தில் தெளிவான கவர்ச்சியுடனும் மனதில் உண்மையும் நேர்மை கொண்டு செயல்பட்டால் நலமான வாழ்க்கையை பெறலாம் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.